பட்டர் பிஸ்கெட் நம்ம வீட்டிலேயே எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருட்கள்: கோதுமாவு, சர்க்கரை, உப்பு, நெய். முதல்ல நெய்யை கிண்ணத்தில் ஊற்றிட்டு அதை நல்லா இதை மாதிரி கலக்கி விட்டுக்குங்க. இந்த மாதிரி கரைச்சிட்டு சர்க்கரையை அதில் கொட்டிட்டு அதையும் சேர்த்து நல்லா கலக்குங்க. இதை மாதிரி கலக்கி வச்சுட்டு கலக்கினா இதை மாதிரி வந்துடும். இப்போது கோதுமை மாவு எடுத்து அதில் சேர்த்துருங்க. உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கையை வச்சு பிசைஞ்சிங்கன்னா கோதுமை மாவு மாதிரி இந்த மாதிரி வந்துடும். நல்லா அந்த நெய்யிலே உருகி வந்துடும். அப்படியே வச்சுட்டு இட்லி தட்டு எடுத்து அதில் ஃபுல்லாக நெய் தடவிடுங்க. கடாய் 10 நிமிஷம் அப்படியே வெறும் கடாயை ஹீட் பண்ணிவிடுங்க ஒரு 10 நிமிஷம். அதுக்கப்புறம் இதை மாதிரி தட்டு எடுத்து இட்லி தட்டில் வச்சதை எடுத்து கடாய் உள்ளே வச்சு மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ பாருங்கள், வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்து தட்டில் வச்சுருவோம். உள்ளே வெந்துருச்சு பாருங்கள். சாப்பிட இது ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொன்று ரவுண்ட் ஷேப்பு அதே தான். 10 நிமிஷம் கடாய் ஹீட் ஆகிட்டோன்னே உள்ளே தூக்கி வச்சுட்டு ஒரு கால் ஹவர் மூடி போட்டு ஆவி போகாத அளவுக்கு மூடி போட்டுருங்க. இது பாருங்கள், ரவுண்ட் ஷேப்பில் பட்டர் பிஸ்கெட் ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.